இப்போ நான் ரொம்ப வேதனையோட பேசிக்கிட்டு இருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம robo shankar அவர்கள் வந்து இப்போ நம்மளை விட்டு போயிட்டாரு, தவறிட்டாரு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பார்த்தீங்கன்னா அவர் மட்டும்தாங்க. சத்தியமாக சொல்கிறேன். நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு என்னை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ல திட்டினாலும் பரவாயில்ல, என்னை என்ன பேசினாலும் பரவாயில்ல, ஆனால் ஒரே ஒரு உண்மையை மட்டும் சொல்லிக்கிறேன் நண்பர்களே. ஒரு மனுஷன் நல்லா எந்திரிச்சு வரும்போது அவனுக்கு அந்த குடி மது அப்படிங்கிற ஒரு விஷயத்தால அவன் வாழ்க்கையும் போய், ஏன்னா என் வீட்டில் இதே மாதிரி ஒருத்தர் வந்து இதே மாதிரி குடிச்சு இந்த குடியால குடும்ப தெருவில் போய் சின்ன படமா நிற்கி. இன்னைக்கு தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் நல்லா வளர்ந்து வர்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த குடிங்கிற ஒரு காரணத்தால் மட்டும்தான் அழிஞ்சு போகிறாங்க. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம வடிவேல் பாலாஜி அவர்களும் இப்படி தான் இதே குடியால தான் இறந்து போனார். இதுக்கு காரணம் யாரு? அவங்க தான். குடும்பத்தை யாராவது யோசிக்காங்களா? குடும்பத்தை யோசிக்கணும்ல. குடும்பத்தை யோசிக்காம அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்களே. இப்போ இந்த குடும்பம் இப்போ நடு தெருவில் நின்றுக்கிட்டு இருக்கு. இதை யாரும் ஆறுதல் சொல்ல முடியும்? நீங்கள் சொல்ல முடியுமா? நான் சொல்ல முடியுமா? வேற யாரும் சொல்ல முடியும்? ஒருத்தர் சொல்ல முடியாதுங்க. இப்போ தாங்க எந்திரிச்சு வந்தார் மேலே. விஜய் டிவியில் வந்திருக்காரு, அடுத்து சினிமாவில் போயிட்டு இருக்காருன்னு பெரிய பெரிய அளவில் ஒரு ஒரு ஹீரோ ஆகிறதுக்கு ஒரு பெரிய சான்ஸ் ஆகலாம், பெரிய பெரிய நடிகர் ஆகலாம். எல்லாத்தையும் கெடுத்துட்டார்ல. இப்போ இடையில இதே மாதிரி குடிச்சு மஞ்சக்காமல வந்து உடம்பு மெலிஞ்சு ரொம்ப பாதிச்சாரு. ஓரளவுக்கு நார்மலாக க்யூராகி வந்தார். இப்போ தவறிட்டாருங்க. ரொம்ப வேதனை நண்பர்கள் இந்த பதிவை பேசும்போது எனக்கு.